ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் தவெகவை கூட்டணி கலைக்கும் அதிமுக. அதாவது இப்போ அண்மையில் நடந்த ஒரு ப்ரெஸ் மீட்டில் ஆர்பி உதயகுமார் அதிமுக அமைச்சர் அவர்கள் தவெகவை வந்து விஜய் அவர்களை காப்பாற்றணும்னா அதிமுக கூட கூட்டணி வந்தால் தான் விஜய் அவர்கள் கட்சியை காப்பாற்றிக்க முடியுன்ற மாதிரி பேசியிருந்தார். இந்த நிலைப்பாட்டில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் முன்னாடியே, அதாவது அதிமுக விஜய் கூட்டணி போவாரா இல்லை பிஜேபிக்கு கூட்டணி போவாரா அப்படின்னு நிறைய விமர்சனங்களை வச்சுட்டு வந்தாங்க. இந்த நிலையில் சிபிஐ கேஸ், அதாவது சிபிஐக்கு இந்த கேஸ் மாற்றப்பட்டது. அதன் காரணமாக சிபிஐ வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. இப்போ தவெக விஜய் அவர்கள் வந்து புது ரூட் எடுத்திருக்காருன்னு பார்க்கப்படுது. அதாவது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து அவர் போன பயணங்கள், அதாவது ரோட் ஷோ, மக்களை சந்திச்சது, அவரோட பிரச்சாரங்கள் செய்தது, இப்போ வந்து மாநாடு அளவில் அதை மாற்ற போறாருன்ற விவரங்கள் வந்திருக்கு. வாங்க விவரமாக பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா தவெக கரூர் சம்பவத்துக்கு அடுத்து ரொம்பவே சைலண்ட் ஆயிட்டாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அவங்களோட தலைவர்கள் ஆகட்டும், விஜய் அவர்களாகட்டும் சரி, அவங்களோட இரண்டாம் நிலை மூன்றாம் நிலை தலைவர்களாகட்டும் சரி, எல்லாருமே வந்து ரொம்ப சைலன்ஸாகவே இருந்துட்டு வந்தாங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய விமர்சனங்கள் வெளியே எழும்பப்பட்டுச்சு. அதாவது விஜய் அவர்கள் வந்து பொதுமக்களை வந்து காக்க தவறிட்டாரு அந்த மாதிரியும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவர்கள் வந்து அவருக்கு துணை நின்றுட்டு இருந்தார். அதாவது விஜய் அவர்களை ஸ்டார்டிங்கில் அவர் என்ன ரூட் எடுத்தாருன்னா, விஜய் அவர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு பாடமாக கற்றுக்கிட்டு இதுலேருந்து மீண்டு வரணுன்ற மாதிரி நல்ல ஒரு விமர்சனம் வச்சுட்டு ஒரு ஸ்டாண்டர்டைஸாக போயிட்டு இருந்தார். அடுத்தது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவர் வந்து விஜய் அவரோட மாநாடு எங்கே போனாலும் சரி, மீட்டிங் போனாலும் சரி, அப்போ வந்து விஜயோட தொண்டர்கள் கொடியை காட்டிட்டாங்க, சைகை தெரிஞ்சிருச்சு, பிள்ளையார் சொல்லி போடப்பட்டுச்சுன்னு இந்த மாதிரி நிறைய விமர்சனம் வச்சாங்க. அவரோட கட்சியிலேருந்து பிரிஞ்சவரான அதிமுகவிலேருந்து பிரிஞ்சவரான டிடிவி தினகரன் அவர்களும் இது வந்து எடப்பாடி அவர்கள் வந்து அவரை விஜய் அவர்களை இழுத்து கட்சிக்குள்ளே வர வைக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி பிளான் போட்டுட்டு இருக்காரு, அப்போ தான் இவர் வந்து ஜெயிக்க முடியுன்ற மாதிரி நிறைய விமர்சனம் வச்சுட்டு இருந்தாரு. இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் சைட்லேருந்து எந்த நியூஸுமே வரல. அதாவது நான் அதிமுக கூட்டணி அப்படின்லாம் வரல. ஆனால் பொதுமக்களோட பொது கருத்து எப்படி பார்க்கப்பட்டுச்சுன்னா அதிமுக கூட்டணியும் இப்போ ஸ்ட்ராங்காக இல்லை. அதாவது பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணியில் வந்து தலைமையில் இருக்குது பாஜக, பாஜகவும் மத்திய அரசில் இருக்குது. மத்திய அரசின் விளைவாக அது அடுத்தது ஏடிஎம்கே இருக்குது. அடுத்து ஏடிஎம்கே கூட்டணி பார்த்தீங்கன்னா டிடிவியும் வெளியே போயிட்டார், ஓபிஎஸ் வெளியே போயிட்டார், அதுக்கப்புறம் சசிகலா அவர்களும் வெளியே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பாமகவும் அவங்களோட அன்புமணி அவர்களுக்கும் ராமதாஸ் அவர்களுக்கும் சின்ன முரண்பாடு இருக்குது. அதனால கட்சியும் நிறைய பிரச்சனை இருக்குது. தேமுதிக கேப்டன் அவர்கள் இறந்ததுக்கப்புறம் தேமுதிக அதிமுக கூட தான் இருந்துச்சு. ஆனால் அவங்களும் ஒரு சரியான நிலைப்பாட்டில் இல்லை. ஃபர்ஸ்ட் விஜய் கூட கூட்டணினாங்க, அடுத்தது இப்போ யார் கூட கூட்டணின்னு தெரியல. ஸோ இப்படி தான் நிறைய பிரச்சனை அதிமுகவுக்கு இருக்குது. அப்போ எடப்பாடி அவர்கள் ஒரு வேளை இப்படி பிளான் போட்டிருப்பாரோ, அதாவது விஜய் அவர்களை கூட்டணிக்கு இழுத்தா நம்ம வந்து வின் பண்ணிடலாம், இப்போ எடப்பாடி அவர்கள் வந்து ஒரு 60 அடித்தா விஜய் அவர்கள் ஒரு 20 அடிக்க மாட்டாரா அப்படின்ற மாதிரி ஒரு நிலைப்பாடு இருந்துச்சு. ஆனால் விஜய் அவர்களுக்கோ அப்படி ஒரு எண்ணம் இல்லாத மாதிரி தான் தெரியுது இது வரைக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர் எங்கேயுமே இது வரைக்கும் பொது மேடையில எதுலையோ யார் கூடயும் நாங்கள் கூட்டணி கிடையாது, கூட்டணி எங்கள் கூட வந்தால் ஏற்றுப்போன்ற மாதிரி தான். அதாவது சீமானவர்கள் சொல்கிற மாதிரி தான், எங்கள் கொள்கைக்கு உட்பட்டு எங்கள் கூட வந்தால் நாங்கள் சேர்த்துப்போமே தவிர நாங்கள் யாரு கூடயும் கூட்டணி சேர மாட்டோம்னு அவர் சொல்லிட்டு இருக்காருல்ல, அதே மாதிரி தான் ஒரு இஷ்யூ நடந்துட்டு இருக்கு. இப்போ அண்மையில் அப்படி போயிட்டு இருந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவர்களே அவர் பேசி பேசி அவர் ஒரு முடிவுக்கு வந்துட்டார். அதாவது இதை பற்றி ஏன் பேசிகிட்டு இருக்கோம்னா, அடுத்த நாட்டில் நடக்கிற, அதாவது எதிர்கட்சியாகவே சட்டமன்றத்தில் கூட குரல் கொடுத்துட்டு இருந்தார். அதாவது நாட்டில் நடக்கிற பிரச்சனைகளும், அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா கரூரில் நடந்த இன்சிடென்ட்டுக்கு வந்து போலீஸ் சப்போர்ட் இல்லை, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னார். இப்போ கூட நம்ம விவசாயிகள் வந்து மூடைகள், அதாவது நெல் மூடைகளை அடுக்கிற இடத்துக்கு வந்து அரசாங்கம் வந்து சரியான குடோன் அமைத்து தரல, இதனால் மழைக்காலம் வர ஆரம்பிச்சிச்சு, குடோன்களில் இருந்தால் மூட்டைகள் நனைஞ்சிருக்காது, இப்போ வெளியே இருக்கிறதுனால மூட்டைகள் நனைஞ்சிடும், அதனால விவசாயிகள் பாதிக்கப்படுவாங்க, சாலைகளில் நிறைய பள்ளம் இருக்குது, இந்த மாதிரி நிறைய சோஷியல் இஷ்யூஸை பேசிட்டு வராரு. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா செய்தியாளர் பரபரப்பாக கேள்வி எழுப்புறாங்க, விஜய் கூட கூட்டணி ஏங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அதெல்லாம் இன்னும் நிறைய இருக்குன்ற மாதிரி அதை முடிச்சு விட்டுட்டாரு சைலண்டாக. இந்த நேரத்தில் அவரோட அமைச்சரான RB Udhayakumar அவர்கள் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து திமுகவை எதிர்க்கணும்னா, அதாவது அதிமுக கூட சேர்ந்தாதான் திமுகவை எதிர்க்க முடியும், அந்த மாதிரியே வெட்ட வெளியாக பேசியிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து இந்த வாட்டி திமுகவை எதிர்க்கிறதுக்கு அதிமுக கூட சேரலன்னா திமுக ஜெயிச்சிருச்சுன்னா அப்புறம் வந்து விஜய் அவர்கள் கட்சியே இருக்காதுன்ற மாதிரி தான் மக்களோட கருத்து நிறைய பேசப்படுது. இப்போ பாஜக கூட கூட்டணியில் இருக்கிறது தான் அதிமுக. இப்பேற்பட்ட கட்சியில் இவர் எப்படி விஜய் அவர்கள் நுழைவாருன்றது தான் நம்மளோட கேள்வியாக இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி கடுமையாக விமர்சிச்சிருக்காரு எத்தனையோ மேடைகளில். இப்படி ஒரு இஷ்யூஸ் நடந்துருப்போம், அவங்களும் சிபிஐ கேஸ் விசாரணை நடக்குது. ஸோ சிபிஐ வந்து பாஜக கையில் தான் இருக்குது, பாஜக சொல்கிறது தான் கேட்கணும்னு நிறைய அரசியல் விமர்சகர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ விஜய் அவர்கள் வந்து பாஜக கூடயும் அதிமுக கூடயும் கூட்டணி சாய்வாரா, இல்லைன்னா வந்து அந்த கூட்டணியில் இருந்தாலும் நான் வந்து அதிமுக கூட தான் இருக்கேன், எனக்கு இத்தனை பெரும்பான்மை சீட்டு வேணும்னு கேட்டுட்டு இவங்களோட கூட்டணியில் வந்து இழுபறி நடக்குமா? இப்போ வந்து திமுகவை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்களோட வேலை கரெக்டாக போயிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லப்படுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மழைக்காலம் ஆயிருந்துச்சு. ஏன்னா வந்து திமுக ஆட்சிக்கு வந்து 4 வருஷம் முடிய போகுது. இந்த 4 வருஷத்தில் முடிஞ்ச 5வது வருஷத்தில் பார்த்தீங்கன்னா மழையை வந்து பெருசாக பெரிய இடத்துல வெள்ள பாதிப்புகள் எதுவும் நிகழலை. இப்போ வந்து இவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இதை ஃபாலோ பண்ணி ஆகணும். அதாவது இந்த மழையில் எதுவும் பாதிப்பு ஏற்பட்டால் கூட அதை வந்து சரியான முறையில் சரி பண்ணணும். அப்படி இல்லைன்னா அதுவே ஒரு பெரிய இவங்க ஆட்சிக்கு ஒரு அவப்பேர் ஆயிரும் இல்லையா? ஸோ அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ரோட்டில் இருக்க குப்பையை அகற்றுறது, இந்த மாதிரி சாலை ஓரங்களில் தண்ணி தேங்கினதில் மோட்டரை வச்சு தூக்கி எறிகிறது, இந்த மாதிரி விஷயங்களை நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ விஜய் அவர்கள் வந்து அடுத்து என்ன பிளான் பண்ணியிருக்காருன்னு நிறைய அரசியல் கருத்து வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து இதுக்கு முன்னாடி வரைக்கும் ரோட் ஷோஸ்னு ரோட்டில் தானே பயணம் பண்ணி அவரோட ஃபாலோவர்ஸை பார்த்துட்டு வந்தார், தொண்டர்களை. இனிமேட்டு என்ன பிளான் பண்ண போறாருன்னா, அதாவது ஹெலிகாப்டர் வழி பயணம். அதாவது வந்து நம்ம மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் மாதிரி அவங்க என்ன பண்ணுவாங்க, ஹெலிகாப்டரில் வந்து அவங்க எந்த இடத்துல ஸ்பீச் கொடுக்க போகிறாங்களோ அந்த இடத்துல வந்து டைரெக்டாக இறங்கிடுவாங்க. இதன் விளைவாக என்ன ஆகும்னா நேர செலவு மிச்சம், மக்களை வந்து ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிடலாம். அதாவது பார்த்தீங்கன்னா கூட்ட நெரிசலை சிக்கி இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்காமல் தவிர்க்கிறதுக்கு தான் இந்த மாதிரி சம்பவத்தை பிளான் பண்ணிட்டு இருக்காங்க ஆதவ் அர்ஜுனா அது போன்ற 2ஆம் 3ஆம் கட்ட தலைவர்கள்னு ஒரு பேச்சு அடிபட்டு இருக்கு. ஸோ என்ன நடந்தாலும் சரி, இவ்வளோ பெரிய ஒரு சம்பவம் நடந்ததுக்கு வந்து யார் பொறுப்புன்றதை கரெக்டாக ஒரு சைடு விசாரணை போயிட்டு தான் இருக்குது. அந்த விசாரணை முடிகிற தருவாயில தான் நம்மளுக்கு என்ன கருத்துன்னு தெரிய வரும். ஆனால் நம்மளுக்கு எழும்புற ஒரு பொதுவான கேள்வி என்னன்னா, எல்லா தலைவர்களுமே வந்து தான் தலைமையில் தான், அதாவது நான் சிஎம் ஆகணும், என் கூட நீங்கள் கூட்டணிக்கு வாங்கன்னு கூப்பிட்றாங்களே தவிர, ஏதாச்சும் ஒரு தலைவர் வந்து ஒரு தொகுதியில், அதாவது இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ தமிழகத்தில் அரசியல் போட்டிடுறாங்க. அந்த தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு தலைவராக இருக்கார், இவங்க கூட்டணி ஒருத்தவங்க போகிறாங்க. இவங்க கூட்டணி போகிறவங்க ஒரு சில தொகுதிகளை ஜெயிக்கிறாங்க. உதாரணத்துக்கு ஒரு 2-3 தொகுதியில் ஜெயிக்கிறாங்க. அந்த 2-3 தொகுதியுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இவங்க வளர்ச்சி திட்டத்தை பயன்படுத்தினாங்கன்னா அந்த மக்கள் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு ஓட்டு போடாத மக்கள் கூட ஏங்கி தவிப்பாங்களா, ஏய் அவர் பாருப்பா இந்த தொகுதியில் அவர் ஜெயிச்ச தொகுதியில் மட்டும் நல்ல சிறப்பாக பண்ணிட்டாரு, ஸோ இனிமேட்லாம் அவருக்கே ஓட்டு போடுவோன்ற மாதிரி இவர் பேர் கொஞ்சம் நல்ல ரீச் ஆகும்ல. அதுக்கப்புறம் தனித்துவமாக நின்னாலும் மக்களோட நல்ல பேரை சம்பாரிச்சதுனால நல்ல தொகுதிக்கு பண்ணியிருக்காருன்னு வரலாம்ல. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா மழை நீர் வந்து இப்போ நிறைய வந்துருச்சு. மழை நீர் வர வர ரோடுகளில் தண்ணி தேங்கிடுது, அங்கங்கே பள்ளமாகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாக்கடை, இந்த சாக்கடை வந்து என்ன ஆகுது, இந்த ஸ்லம்மில் தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் எழுமோ. அதாவது பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து தேங்கி நிற்கிறதுனால சாக்கடை நீரோட கலந்துரும். அங்கே வந்து தொற்று நோய் பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். கொசுக்கடி பிரச்சனை வேறு அதிகமாயிருச்சு. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரதுனால இந்த மாதிரி சமூகம் சார்ந்த விஷயங்களை யார் யாரெல்லாம் அவங்கவுங்க தொகுதியில் கிளியராக வச்சுருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் மக்கள்கிட்ட நல்ல பேர் தானே கிடைக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா எத்தனையோ கோடியில் ரோடு போடுறோம், எத்தனையோ கோடியில் சாலையை சீரமைக்கிறோம், அது இதுன்னு சொல்கிறாங்களே தவிர, ஆனால் மழை வெள்ளம் வந்தால் இன்ற வரைக்கும் குறிப்பாக சொல்லணும்னா சென்னையில் தண்ணி தங்கிட்டு தான் இருக்குது. அதுவும் சப்பையில் வந்து போட்டு மூலியமாக போகிற அவல நிலை தான் ஏற்பட்டுருக்கு. ஸோ அந்த அதிகாரிகள் தவறா இல்லை அரசாங்கம் தவறான்றது மக்களாகிய நீங்கள் தான் சொல்லணும். ஸோ ஒருத்தர் வந்து முதல்வராகி தான் மக்களுக்கு உதவணும்னு கிடையாது. ஒரு சின்ன தொகுதியில் நின்று அந்த தொகுதியில் ஜெயிச்சா கூட அந்த தொகுதியை சிறப்பாக வைக்கிறது மூலியமா மக்கள் முதல்வர் அளவுக்கு அவரை கூட்டிகிட்டு போவான்றது தான் நம்மளோட பொது கருத்தாக இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நம்ம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அதே வீடியோஸ் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.